முதல்ல மெடிக்கல்ல போய் ஒரு மருந்தை வாங்கி இந்த பாட்டி கண்ணில் ஊத்தணும்ப்பா. போங்க போய் படுங்க.
கட்டில விட்டு அசைய கூடாது சொல்லிவிட்டேன். காலில சூடு போட்டுருவேன் உள்ளங்காலில. ஆமா.
எனக்கு இந்த பொண்டாட்டி பிடிக்கல, பின்னாடி இருக்கிற பொண்டாட்டி தான் பிடிச்சிருக்கு.
யோ வெக்கம் கட்ட மனுஷா, அது பனிமலர் அக்கா, நம்ம ஃப்ரெண்டு, அப்படிலாம் பேசக்கூடாது.
நீங்க ரொம்ப திட்டுறீங்க, எனக்கு உங்களை பார்க்கறதுக்கு பயமாவே இருக்கு. ரொம்ப மொட்டையா பயங்கரமா இருக்கீங்க.
ஆமா, இவர் பெரிய அழகேஸ்வர, மூஞ்ச பாரு, கண்ணு மட்டும் திருட்டு மொழி. போய் படுவியா? பனிமலர் அக்கா, அட கடவுளே, அந்த பிச்சைக்கார பையன் பாத்திரத்தையும் தூக்கிட்டு வந்துட்டியலா? ஐயோ, அதை தேடி வேற வந்துருவானே.
சரி சரி, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, நான் தூக்கி வெளியே வீசிடுறேன்.
வெளியே வீச வேண்டாம் பாபு, உன் கார்ல போட்டு வச்சுக்க. அந்த வழியா போகும்போது அந்த ரோட்ல வீசி இருப்பா, இல்லைன்னா அந்த பிச்சைக்காரங்க தேடி வந்துருவோம் பாத்திரத்தை கேட்டு.
பாட்டி போங்க போய் படுங்க. பாத்திரம் இருக்கு, என் மாடு வரவே இல்லை, பால் கறக்க முடியாம போச்சே. இந்த செல்லம்மாவாலதான் எல்லாம். செண்பகமே செண்பகமே, அம்மா கிட்ட வந்து விடு.
நான் அங்க வாரேன் உன்கிட்ட.
அட கடவுளே, அங்கிட்டே போய் உட்கார்ந்தாரு பாபு. இது என்ன பாபு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஐயோ,
அவர்கிட்ட ரொம்ப கோவப்படாதீங்க, அவரு மறந்துட்டாரு எல்லாத்தையும். நீங்க இப்படி கோவப்படும் போது அவர் வந்து பயப்படுதாருல. பேசாம ஃப்ரீயா விடுங்க. கதவை நல்லா உள்தாப்பால் போட்டுக்கிட்டோம், சாவியை நல்லா பூட்டி கையில் எடுத்து வச்சுக்கிடுவோம், எங்கேயும் ஓட முடியாது. காலையில மருந்து ஊத்தி பாட்டியை கொண்டு விட்டுட்டு வரணும். முடியல என்னால, சத்தியமா முடியல.
நான் வேணா அந்த பெட்டில படுத்துக்கிட்டுமா?
சித்தி தூங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க கண்ணை நோன்றதை தவிர எனக்கு வேற வழியே தெரியாது, பத்துக்கிடுங்க. பேசாம தூங்காம இன்னைக்கு ஒரு ராத்திரியும் பாத்துக்கோங்க. எப்பா எப்பா.
பெட்டில ஏறி சம்முன்னு படுத்தாச்சு. இதுக்குதான் இவ்வளவு சீனு போல. நம்ம ரெண்டு பேரையும் உட்கார்ந்து வேடிக்கை பாக்குறது தான் நமக்கு இன்னைக்கு முழு நேரம் வேலை. கடவுளே கடவுளே, நான் என்ன செய்வேன்? ரெண்டு பேரும் உட்கார்ந்துகிட்டே இருக்காதீங்க, தூங்குங்க.
சீ, எனக்கு இந்த பொம்பளையே பிடிக்கவே இல்லை, ரொம்ப திட்டிக்கிட்டே இருக்குப்பா. நம்ம இது கூடலாம் இருக்கவே கூடாது.
செண்பகம் செண்பகம் எங்க போன? ஐயோ, கண்ணில் வெட்டி காட்டுல விட்டுட்டாவுல.
ஆமா, கண்ணை கட்டி காட்டுல விடுதாவோ. இங்க நாங்க தான் காடு காடா அலையுதோம் உங்களை தேடி. ஆமா, சொன்னா மட்டும் கேட்கவா போகுது? முதல்ல மருந்தை வாங்கி வச்சுக்கிடணும்ப்பா. நம்ம வீட்டை ஒரு 5 மருந்து இவங்களுக்கு வாங்கி வச்சுக்கிடணும். எங்க போனாலும் மருந்தை விட்டுட்டு விட்டுட்டு வாராவோ.
என்ன பங்கஜம், யாருக்கும் பொண்ணு கண்ணு பார்க்க போறியா?
அட சும்மா இருங்கக்கா, ஆஸ்பத்திரிக்கு தான். நெட்டவள்ளி மாமனாரை பாக்கிறதுக்கு தான் பழம் வாங்கிட்டு போறேன்.
ஏட்டி பழம் வாங்கினது சரிதான், அதை ஒரு கவர்ல கவர்ல போட வேண்டியதானே? இது தாம்பளத்துல வச்சு கொண்டு வர. சரி, ஏன் கடையில வாங்காம எங்க வாங்கிட்டு போற நீ?
ஐயா, நான் வாங்கல, எங்க வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்துட்டாருக்கா. ஆபீஸ் முடிஞ்சு வர வழியில வாங்கிட்டு வந்துட்டாரு, எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. என்ன கீதா, பழங்களும் ஒண்ணும் வாங்கிட்டு வரலையாட்டி? ஆஸ்பத்திரிக்கு பார்க்க போறோமே.
ஏக்கா பழம் எதுவும் வாங்கலக்கா, வெறுங்கையோட போகக்கூடாதுன்னு என் மாமா வச்சிருந்த ஊசி ஒன்று எடுத்துக்கிட்டாங்க அவருக்கு ஊசி போடுறதுக்கு.
அட முழு பைத்தியமே, நீ என்ன டாக்டராட்டி மாமா விளையாட வச்சிருந்த ஊசி எடுத்துக்கிட்டு போற? ஒரு பழம் வாங்குறதுக்கு தொப்பு இல்ல. இங்க இரு சரோஜா, நான் உன்கிட்ட பேசல. என் பங்கஜக்கா, இது புது ஊசிக்கா. இது வந்து யூஸ் பண்ணாத புது ஊசி. டாக்டர்கிட்ட கொடுத்து ஊசி போடுறதுக்கு கொடுத்துக்கிடலாம் பத்தியில. வெறுங்கையோட போகிற மாதிரி இருக்காது, ஊசி கொடுத்த மாதிரி இருக்கும்ல.
வெறுங்கையோட வந்துகிட்டு ஏதோ ஒரு ஊசியை வாங்கிக்கிட்டு எப்படிலாம் சமாளிக்கா.
சரி சரி, நடங்க நடங்க, ஆஸ்பத்திரிக்கு நடங்க. இவ்வளவு ரெண்டு பேர் மட்டும் கை வீசிட்டு வர அளவோ?
ஆ, நாங்கள் பேஷண்ட்டுக்கு சொந்தக்காரவிய, நாங்களாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் பேஷண்ட் வீட்டில் உள்ளவங்க, அடுத்தவங்க தான் வாங்கிட்டு வரணும்.
இல்லைன்னா மட்டும் அப்படியே வாங்கிட்டு வந்துருவா. வேகமா நடங்க, வேகமா நடங்க, வேகமா நடங்க.
ஆஸ்பத்திரியில் இருக்கிறவ பூரா நம்மளை வினோதமாக பார்க்காவோ. நல்ல தாம்பளத்தட்டையும் கையில் ஊசியும் தூக்கிட்டு வாரோம்ல கோமாளி கூட்டம்.
ஏட்டி அவசரத்துக்கு பை கிடைக்கலட்டி, 14 என்னட்டி பெசாட்டிக்கு வா. ரூம் நம்பர் எத்தனை?
இந்த இந்த ரூம்பு தான் திறந்து கிடக்கலாம், வாங்க உள்ளே போவோம்.
ஏய் மெண்டல், ஊசியை வச்சு இடுப்புல குத்துற. நீ நவுண்டு போய் நிக்கணும்.
இங்கேயும் வந்து உங்க சண்டை போடாதீங்க. ஏற்கனவே அங்க உள்ள எல்லாம் சண்டை போட்டு தான் கிடக்கும். உள்ள யாரெல்லாம் இருக்கா? நிறைய பேரா இருக்காவோ? ஆமா, பனிமலர் பாட்டி, ஆண்டி, அங்கிள், பாபு.
சீக்கிரம் வாங்க, 10 மணிக்கு இந்த ஆஸ்பத்திரியில இருந்து ஒரு பால் கொடுப்பாவோ, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அவர் தாத்தா மாமாக்கு கொடுக்காம நானே 2-3 வாட்டி எடுத்து குடிச்சிருக்கேன்.
நீ ஒரு துரோகி, எனக்கு ஒரு நாள் கூட தரவே இல்லை பத்தியா. இன்னைக்கு நான் தான் குடிப்பேன்.
ஆ, நான் அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும். அவங்க வெளியே வரும்போதே நான் பிடுங்கி குடிச்சிருவேனே.
இது ரொம்ப தப்பு.
எச்சி, அசிங்கமா சண்டை போட்டுட்டு இருக்கியோ பால் குடிக்கிறதுக்கு? சின்ன நொல்லைகளா மூக்குல மிதிச்சு விட்டுருவேன். ஓட கட்டி சீக்கிரம். உள்ள போயிட்டு வியாபாரத்தை போய் பார்க்கணும்.
ஆமாம், இவங்க பெரிய அம்பானி வியாபாரம் பார்க்கணுமா? அங்கே இருக்கிறது நாலு காஞ்சி போன சூத்த பழம்.
கல்லோ எச்சுச்சுமி, என்னுடைய வேலையை தப்பா சொன்னீங்கன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும். ஆமா.
சரி சரி, வாங்க உள்ளே போவோம்.
சரி மாப்பிள்ள, நல்லபடியா பார்த்துக்கிடுங்க. நான் கேள்விப்பட்டதுதான் காலையிலே வந்துட்டேன் பார்க்கறதுக்கு.
ஐ டேடி நைனா, டேடி நைனா, இங்கே என்ன பண்ணுத?
இந்த பிள்ளை ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை மாப்பிள்ள. அது பாட்டுக்கு அங்கிட்ட இங்கிட்டும் தெரியுது. இதெல்லாம் சொல்லணும்ல. எனக்கு வேற ஆள் சொல்லி தான் நானே வந்தேன் பார்த்துக்கிடுங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. சரி மாமா, இருக்கீங்களா? ஜூஸ் வாங்கிட்டு வரேன்.
இல்லை மாப்பிள்ள, நான் நிறைய எனக்கு சோழி கிடக்கு, வயக்காட்டுக்கு தண்ணிலாம் பாய்ச்சணும், வாரேன். நெட்டவள்ளி, நேரத்தோட வீட்டுக்கு வந்துடணும் சரியா? அங்கிட்ட இங்கிட்ட சுத்தக்கூடாது.
சரி டேடி நைனா, இன்னைக்கு கோழி குழம்பு பண்ணுங்க.
வாங்க வாங்க பங்கஜக்கா, இளிச்சக்கா, கீதாக்கா வாங்க.
<laughs> நேத்தே எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நேத்தே வந்திருப்போம். நேத்து வர முடியல.
இந்தாங்க பாபு தம்பி, பழம் வாங்கிட்டு வந்திருக்கோம், கொடுத்துருங்க அவருக்கு.
ஆ சரிக்கா, உட்காருங்க.
இந்தாங்க பாபு, ஏதோ எங்களால முடிஞ்சது பழம்.
ஆ சரிக்கா.
இந்தாங்க பாபு, ஏதோ என்னால ஏண்டது ஊசி வாங்கிட்டு வந்திருக்கேன், அவருக்கு குத்தி விட்டுருங்க.
இது என்ன லூஸா இருக்குமோ? யாராவது ஆஸ்பத்திரிக்கு ஊசியவா வாங்கிட்டு வருவாங்க? கடவுளே, ஊசிலாம் வேண்டாங்க, டாக்டர் வச்சிருப்பாங்க. நீங்க போற வழியில எங்கேயாவது தூக்கி வீசிட்டு போங்க.
அப்படி சொல்லாதீங்க பாபு, எனக்கு மனசு சங்கடமா இருக்குல்ல. சும்மா வாங்கி வச்சிருந்தாலும் நீர் வீசிருமே.
ஆ சரிக்கா.
என்ன தாயக்கட்டை விளையாடுதியோ போல?
என்ன அத்தை பாட்டி தாயக்கட்டையை உருட்டியாச்சு போல. என்ன பனிமலராட்சி சௌக்கியமா?
ஏட்டி வா வா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ஆ, ஆஸ்பத்திரிக்கு வந்தியாக்கும்?
பரவாயில்லையே, கண்ணுக்கு மருந்து ஊத்தியாச்சு போல. எப்படி அத்தை பாட்டி?
எப்பா அது ஏன் கேட்க, நேத்து ராத்திரி பூரா சீரழிச்சு புட்டாவோ எங்களை. ஆமா, அவரும் இவங்களும் ஓடிட்டாவோ. கண்டுபிடிச்சு வர்றதுக்குள்ள என்ன சங்கடமா ஆயிட்டு. முத வேலையா மெடிக்கல மருந்து வாங்கி கண்ணுக்கு ஊத்தி இருக்கு, காதுக்கு தான் கிடைக்கல. அட கடவுளே, அப்படியா?
என்ன அண்ணாச்சி சௌக்கியமா? இப்ப உடம்புக்கு பரவாயில்லையா?
நீங்க யாரு? என்னோட மனைவியா?
சீ, இவர் என்ன இப்படி கேட்காரு? மனைவியும் இல்ல மாணவியும் கிடையாது, நான் உங்க பக்கத்து வீட்டுக்காரி.
நேரத்துல இருந்து பாக்குற பொம்பளைய பூரா என் மனைவியா மனைவியான்னு கேட்காரு. என்னைய மட்டும் அப்படி கேட்க மாட்டேக்காரு. ஐயா, எல்லாத்தையும் மறந்து விட்டாராக்கா? ஆமா பங்கஜம், மறந்துட்டாரு. இனி வீட்டை கூட்டு போய் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகப்படுத்தணும். சார் இப்படி குழம்ப சாப்பிட்டு இப்படி படுக்கையில விழுந்துட்டாரு. இனி நான் தான் சமைக்கணும், கஷ்டமா இருக்கு.
அத்தை பாட்டிக்கு புருஷன் படுத்ததை பத்தி கவலை இல்ல, சமைக்கணுமேங்கிற கவலை இவ்வளவு பெரிய கவலை.
உனக்கு என்ன தெரியும், ஒரு நாள் சமைச்சதுக்கே சாவு போயிட்டாரு. தினமும் சமைச்சா நிலைமைய யோசிச்சு பாருங்களேன் நீங்களே.
ஆமா ஆமா, அதுவும் நீங்க சொல்றது சரிதான்.
இந்த கேம்ல நான் தான் ஜெயிச்சிருக்கேன்னு எனக்கு நீ 100 ரூபா கொடுக்கணும்.
இருங்க பனிமலர் அக்கா, இவங்கெல்லாம் போகட்டும், அதுக்கப்புறமா சீரியஸான ஆட்டத்தை வைப்போம், சரியா?
100 ரூபாய்க்கு பதிலாக 200 ரூபாயா தர போற? சரி சரி.
இந்தா ஃபார்முக்கு வந்துட்டலாம் எங்க பாட்டியம்மா.
எல்லாரும் இருங்க, ஏதாவது குடிக்க வாங்கிட்டு வரேன்.
பாபா அண்ணாச்சி, இந்த ஆஸ்பத்திரியில பழ ஜூஸ் நல்லா ருசியா இருக்குமா? எனக்கு ஒரு பழ ஜூஸ் வாங்கிட்டு வாங்க. ஆமா பாபு, பழ ஜூஸ் வாங்கி அப்படியே அதுல அவளுக்கு எலி மருந்தை கலந்து கொடுத்துருங்க. வாசியில எங்க திங்கனாலும் அணைவா. எங்க இரு, உன்னை நான் பேசல சரியா? நானும் வாங்கிட்ட பேசல, பாபுட்ட தான் சொன்னேன்.
I love பழ ஜூஸ், I love பழ ஜூஸ்.
அதான் நான் இன்னும் சத்தத்தை காணுமே நினைச்சேன். இந்தா வந்துட்டான் சிங்காரி.
நெட்டமா, மத்தியானமே நம்மளெல்லாம் போக சொல்லிட்டாரு டாக்டர். கொஞ்ச நேரம் இருங்க, அதுக்கப்புறமா நம்ம டாக்டர் வந்து ஒரு செக் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் கிளம்பிடுவோம், சரியா?
ஐயா, அதுக்குள்ள சப்புன்னு முடிஞ்சுட்டா இன்னும் 2 நாள் இழுத்தா நல்லா ஜாலியாக இருக்கும்.
உனக்கு ஜாலியாக தான் இருக்கும். இங்க போறது ஏன் உயிரும் ஏன் காசும்ல, ஏன் நீ சொல்ல மாட்ட? சரி, உனக்கு என்ன வேணும்? காஃபியா டீயா ஜூஸா?
ஒன்லி சாப்பாடு. வரும்போது 4 இட்லி ஒரு தோசை, ஸ்பெஷல் தோசை வாங்கிட்டு வந்துருங்க.
காலையில வீட்டில் திங்களையாட்டி?
எங்கள் அம்மா வீட்டில் பொங்கல் சாப்பிட்டேன், பொங்கல் மாதிரியே இல்லை. ஆமாம், செங்கல் கணக்காக இருந்தது. நீங்களே வாங்கிட்டு வந்துருங்க ஏதாச்சும்.
சரி, அப்புறம் என்ன, இன்னையோட ஆஸ்பத்திரி கதையெல்லாம் முடிஞ்சது. இனி பழையபடி வீட்டுல போய் ஜாலியா இருங்க அத்தை பாட்டி. இனிமே எனக்கு என்ன ஜாலி, என் புருஷன் சமையலை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். சமையலுக்கு தான் என்ன செய்யன்னு தெரியல. பாபுவை தான் சமைக்க போடணும். பாபு ரொம்ப பாவம்.
பாபு சமைக்காம இந்த கிழவியை சமைக்க விட்டா நம்மளாம் ரொம்ப பாவமாயிருவோண்டி.
<laughs>